கஞ்சா விற்ற இருவர் கைது. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதிகளில் கஞ்சா விற்பனை செய்வதாக பாலக்கோடு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து சப் இன்ஸ்பெக்டர் மதியழகன் மற்றும் போலீசார் பாலக்கோடு அடுத்த பேலார அள்ளி பகுதியில் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வாலிபர் ஒருவர் சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்று கொண்டிருந்தார். அவரை பிடித்து சோதனை செய்ததில் 150 கிராம் கஞ்சா பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணையில் பேலார அள்ளி திருவள்ளுவர் நகரைச் சேர்ந்த 25 வயதான தீனதயாளன் என்பதும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. உடனடியாக அவரை கைது செய்த போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். அதேபோன்று மாரண்டஅள்ளி அடுத்த எம் செட்டிப்பட்டி பகுதியில் கஞ்சா விற்பனை செய்வதாக கிடைத்த தகவலை அடுத்து மாரண்டஅள்ளி போலீசார் எம் செட்டிப்பட்டி சுடுகாட்டு பகுதியில் ரோந்து சென்றனர். அங்கே நின்று கொண்டிருந்த நபர் போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்றார். பின் அவரை மடக்கி பிடித்த போலீசார் சோதனை செய்ததில் பாலித்தீன் கவரில் 200 கிராம் கஞ்சா பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. கஞ்சாவை பறிமுதல் செய்து விசாரித்ததில் அதே பகுதியைச் சேர்ந்த 30 வயதான மணிகண்டன் என்பதும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து மணிகண்டனை போலீசார் கைது செய்தனர்.